ஆ இது கரெக முன்னாடி கால முன்ன போங்க என்ன கேட்டாரு என்ன முன்ன போமா முன்ன போ முன்ன போ

ඒ ස නම්ත හන්න ඉ න මේකේ අධිකරන කටයුතුවලට එක එක ලිකෙක ඇද ෝට නැතුව ේ ඇකිවු සසාවිධාපු ගම වන්නම කක්ද උ සාාව රිලිස්සේරන ඒකද යාල්ට කර ෝන එම ැන්නම්.

முதல் முதல் மூன்று படுகொலை ஒரு படியான காணி இல்ல ஒன்றும் நடக்கானே இதுக்கு முதல் மூன்று படுகொலை நடந்திருக்கு ஒரு படியான காணி நடந்திருக்க कत्तर दांग यार कला खड़ा खड़ा हुए खड़ा बढ़िया है बाणी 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 बढ़िय මේක මේ දේවල් අධකරනයෙන් කීන්දු දෙෙවා රෙන්ට මට මේ නොවත් රන්න බෑනේ අපි ඇතවට ලික ලින්ක ලින්ිකෙ ලික සසඳල තම තාවේ දන්නට ඇද හදර හන්දර ඩට නී මට බ නද මට නර ති ටය මකල ආ ර ගලි මත ොර ො ද දැක මේක තොරතුර දැනට යාලා එකව කරග න්න. මුත් අධිරණයට කරු වාර්තා කරන්නට තව එකකහු කරගන්නඩු. එඒම නැතු කියත් ලෝයිෙස්ලා දාලා යාල ලිස්සනවා ටේලම බයි සැකර දෙම් අතරනකට ගන්න ෑග කියන්න. සැක්කරු දෙැම්මතරමට ගත්තත් මේ ඒ ඒස ගහ කියනවා. சரி என்ன விட நடந்துடா சந்தை நேரம் கைது செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக கைது செய்யக்கூடாது விசாமிய எல்லாத்தையும் கூட பண்ணி கொடுதான் கைது சந்தை நேரம் கை செய்யும் ஓ நடந்து

ඉගල ඉන්න සේරම උංවල උංවලක මට ක හයේ ොහේ වුනත් මක පලනක් කියන්න.

ටේ රාල න හ හ ඒ ඉවැටිය වැ යි හ ට ඉ හ න ට ො ඩ ටේ ගන් න ට නෙ දැන කලෙක් කරනයන්න ල්ල ට හස ීටෙල් ගන් න ම න ද එක්ට න්න වට ඒ හ හ ඉල්ල මෝක ල්ලම මට ඉල්ල ටෙ දී . தகவல்களோ கூட திரட்ட முடியவில்லை என்று சொன்னால் இந்த தடயங்கள் ஒன்றையுமே கண்டறியில போலீசாருக்கு சந்தேக சம்பந்தம் இருக்கின்ற ஏன் மக்கள் சந்தேகப்படக்கூடாது மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இருபத்தேழு வயதுடைய ஆனந்தராசா சஜீவன் என்ற இளைஞர் வீட்டிலிருந்து வெளியே சென்று கொண்டிருந்த நிலையிலே அவர் தன்னுடைய உறவினர்கள் யாரோடு தொடர்பு தொலைபேசியிலே கதைத்து கொண்டு சென்ற பொழுது திடீரென போலீஸார் மறைக்கிறார்கள் நான் கதைத்துவிட்டு மீண்டும் தொடர்பு கொள்கிறேன் என்று சொல்லி அவர் அந்த தொலைபேசியை அணைத்திருக்கிறார் அதற்கு பிற்பாடு அவரோடு இந்தவிதமான விதமான தொடர்புகளும் இல்லை ஆனால் அதற்கு பின்னர் அவர் இறந்த நிலையிலே சந்தேக மர்மமான முறையிலே இறந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார் அவருடைய அவருடைய அந்த மரணத்திற்கான காரணம் ஒரு படுகொலை என்பதுதான் உறவினர்கள் மற்றும் இந்த ஊறவர்களுடைய சந்தேகம் நிச்சயமாக அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் அவர் படுகொலை செய்யப்பட்டு இன்று பதினெட்டு நாட்கள் கடந்திருக்கிற நிலையிலும் இன்று வரை அந்த சந்தேக நபர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை இந்த சந்தேக நபர்களை இந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு போலீசார் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் இதனையும் எடுக்கவில்லை என்பது உறவினர்களுடையதும் மற்றும் இந்த ஊரவர்களுடையதும் குற்றச்சாட்டாக இருக்கிறது போலீசாருடைய செயல்பாடுகள் எதுவுமே மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதாக இருந்திருக்கவில்லை இன்று கூட போலீசாருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை நீங்கள் சோதனை செய்தீர்களா அது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னால் அது அழிந்துவிடும் என்று கேட்டபொழுது அவர்களிடமிருந்து தெளிவான பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை இன்று இந்த இடத்திலே ஒரு பேரணியாக வந்து இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு இங்கே வந்து போலீசாரிடம் இதுவரை ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்ட அவர்கள் சொன்ன பதில்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை நொண்டிச்சாட்டுகளைத்தான் சொல்லுகிறார்கள் என்னவென்று சொன்னால் தாங்கள் அவசரப்பட்டு ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தினால் அவர் இலகுவாக தப்பி வெளியே வந்துவிடுவர் அதனால் தாங்கள் விசாரணை செய்து முழு ஆதாரங்களையும் திரட்டிவிட்டு தான் தாங்கள் கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி இது வெறும் ஒரு நொண்டிச்சாட்டு இந்த பகுதியிலே கடந்த காலங்களிலும் இந்த துணுக்காய் பாண்டியங்குளம் பிரதேசங்களில் வேறு பலரும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஒரு நபர் காணாமல் போ இருப்பதாக சொல்லப்படுகிறது ஆனால் அவர்கள் எவருக்கும் நீதி கிடைக்கவில்லை அது போலீசாருடைய அசம்பந்தம் போலீசார் வேண்டுமென்றே குற்றவாளிகளை பாதுகாக்கிற போக்கிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது இந்த ஊழல்வாதிகளையும் சட்டவிரோதமான தொழில் செய்பவர்களையும் பாதுகாத்து அவர்களை அவர்களுக்குரிய வழிவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதாகத்தான் பொலிஸ் இருக்கிறதை தவிர சமூக விரோத செயற்பாடுகளுக்கு பாதுகாப்பு அளிப்பதாகத்தான் பொலிஸ் இருக்கிறதை தவிர நேர்மையாக சட்டம் ஒழுங்கை மதித்து வாழுகிற மக்கள் இந்த பகுதிகளிலே பாதுகாப்பாக நிம்மதியாக வாழ முடியாத நிலைமை இருக்கிறது ஒரு இருபத்தேழு வயது இளைஞன் வெளியே சென்று உயிரோடு திரும்ப முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் பெண் பிள்ளைகளை எவ்வாறு வெளியே விடுவது அதைவிட வயது குறைந்த பிள்ளைகளை எவ்வாறு வெளியே விடுவது என்று தெரியாமல் இந்த பிரதேசத்து மக்கள் மத்தியில் ஒரு மரண பயம் பேடி தொட்டிக் கொண்டிருக்கிறது ஆகவே இந்த படுகொலை இந்த படுகொலை தொடர்பிலே பதினெட்டு நாட்களாக போலீசார் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை ஒன்றை எடுக்கவில்லை மக்கள் திருப்திப்படக்கூடிய வகையிலே அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவும் அமைந்திருக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இந்த படுகொலையிலுடைய பின்னணியிலே போலீசாருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்கின்ற ஒரு வலிமையான சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது வந்து ஆகவே இந்த பேரணி என்பது உடனடியாக இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதாக இருக்கிறது என்று போலீசாரோடு மக்கள் இந்த பேரணியின் முடிவிலே பேசி அவர்கள் விரைவாக அதை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள் எங்களை பொறுத்தவரையிலே நம்ப முடியாவிட்டாலும் நாங்கள் தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுப்பதன் மூலமாகத்தான் இந்த குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான சூழலை உருவாக்க முடியும் இல்லையென்றால் போலீசார் நிச்சயமாக குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே தான் ஈடுபடுவார்கள் ஆகவே நாங்கள் எல்லோரும் தொடர்ந்தும் இந்த இந்த கொலை தொடர்பான நீதி கிடைக்கும் வரை நாங்கள் உறுதியாக போராட வேண்டும் நடைபெற்ற இந்த சகிவனின் படுகொலை எல்லோர் மக்களிலும் எந்த எந்த விதத்திலும் தாங்க முடியாத துன்பத்தில் இருக்கிறார்கள் இவர் ஒரு சமய தொண்டராக பல எட்டு வருஷங்களுக்கு மேலாக மெல்லாவி சிவங்கோயில் யோபுரம் சிவங்கோயிலே பல பல தொண்டுகளை முன்னொன்று செய்தவர் இவரின் இழப்பு பெரும் இழப்பாக இருக்கின்றது இன்றைய தினமே வல்லக்ஷிமி பூசை அன்று அவரை நாங்கள் அந்த ஆலயத்திலே அவர் செய்கின்ற தொண்டை நீங்களே எல்லோரும் அறிந்திருப்பார்கள் அவர் இப்படியொரு எதிர்மாறான ஒரு இப்படியான படுகொலைக்கு உட்பட இயலாதவரால் இப்படி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் இது யாராலும் தாங்க முடியாத வேதனையாக இருக்கின்றது இதற்கான முடிவை இந்த இந்த பகுதியில் இருக்கின்ற இந்த பாதுகாப்புக்காக இருக்கின்ற பொலிஸ் படையினர் இராணுவத்தினர் யாருமே எல்லாருமே சேர்ந்து இதை கண்டுபிடித்து தர வேண்டும் என்பதை இந்த இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டு எமது முன்ன பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தியை அம்மாட்டை எமது மகையரை நாங்கள் கையளித்து